என் அன்புக்குரிய மக்களை வணக்கம். இன்று நாம் பார்க்க இருக்கக்கூடிய ஒரு பதிவு, நாம் எந்த ஒரு விஷயத்தின் மேலேயும் ஒரு நம்பிக்கை வச்சுருக்கணும். அந்த நம்பிக்கை இல்லாதது எப்படின்னா, உப்பு இல்லாத ஒரு உணவை நம்ம சாப்பிட்ற மாதிரி. நீங்கள் கடவுளை வந்து நீங்கள் வழிபாடு பண்ணினாலும் அங்கே ஒரு ஆன்மீக பற்றுதல் இருக்கணும். இல்லை எந்த விஷயமா நீங்கள் ஒரு விஷயத்தை பண்ணினா கூட அந்த இடத்துல நம்பிக்கை அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நீங்கள் கொண்டு வந்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த பிரபஞ்சம் உங்கள் பக்கம் நிற்கும் அப்படிங்கிறத வந்து நம்ம முதல்ல தெரிஞ்சுக்கணும். இப்போ மனிதனுடைய வாழ்க்கையை மட்டுமில்லை, மனிதனுடைய உருவத்தையே சில மையமாக வைத்து தான் எல்லா விஷயத்தையுமே கொண்டாந்துருக்கிறாங்க. அப்போது ஜோதிடம், ஆன்மீகம், கோவில், இந்த பிரபஞ்சம், இந்த மனிதனுடைய உடல், இந்த உயிர் எல்லாமே நம்ம யோசித்து பார்த்தோம்னா எல்லா பிரபஞ்சத்துடைய ஒருங்கிணைஞ்சு தாங்க வருது. இதில் நம்ம என்ன நினைக்கிறோம் அப்படின்னா, யார் இருந்தால் என்ன, இல்லாட்டி என்ன, நமக்கு வந்து என்னுடைய பணம் இருக்குது, என்னுடைய சொத்துக்கள் இருக்குது, யாரும் இல்லாட்டி கூட நான் அதை வச்சு நான் வந்து என்னுடைய வாழ்க்கையை வந்து நான் பார்த்துக்குவேன் அப்படிங்கிற ஒரு கர்வம் சில பேர்த்துக்கு இருக்குது. சில பேர்த்துக்கு வந்து ஐயோ நமக்கு யாருமே இல்லையே அப்படிங்கிற ஒரு எண்ணங்கள்லாம் இருக்கும். அதாவது எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் தான் என்ற அகந்தை மட்டும் இருக்கக்கூடாது. எந்த ஒரு செயல் நம்ம செஞ்சாலும் அங்கே ஒரு பொறுமை வேணும். இந்த கலியுகத்தில் நேரங்களை வந்து நாம் ஜெயிக்கணுமே தவிர நேரம் வந்து நம்மளை வந்து ஜெயிக்கக்கூடாது.